அதனால் நம்முடைய பிள்ளைகள் உடலால், அதாவது நம்ம வீட்டில மார்க்கத்தோடு வைத்திருக்கிற காரணத்தினால் இருந்தாலும் மனசால் வேறொரு வாழ்வை அல்லது வேறொரு கலாச்சாரத்தை விரும்புகிற நிலையில் இருக்கிறார்கள். இவர்களை எப்படி காப்பாற்றி எடுப்பது, எப்படி ஒரு இஸ்லாமிய குடும்பத்தை கட்டமைத்து எடுப்பது என்கிற ஒரு இடத்திற்கு இப்பொழுது நாங்கள் வந்திருக்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, முதலாவதாக இஸ்லாம் நமக்கு சொல்கிற அடிப்படையான வீட்டிலே பிள்ளையை வளர்க்கிற பொழுது இஸ்லாம் சொல்லுகிற அடிப்படையான விஷயம் நமக்கெல்லாம் தெரிந்த ஹதீஸ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏழு வயதிலே பிள்ளைகளை தொழப்பழக்குங்கள், பத்து வயதிலே அவர்கள் தொழாவிட்டால் அடித்து தொழ வையுங்கள் என்று வருகிற அந்த ஹதீஸிலே அதனோடு முடியவில்லை. அது தொழுகை சார்ந்த பகுதியை சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஃபர்ரிகு பைனஹும் ஃபில் மதாஜி, படுக்கைகளில் பிள்ளைகளை வேறாக தூங்க வையுங்கள் என்று சொல்லி தந்தார்கள். இது அடிப்படையாக ஒரு குடும்பத்திலும் நடைபெற வேண்டிய விஷயம். நம்முடைய வீட்டுல ஒரு பத்து வயசு பதினோரு வயசு புள்ள இருந்தா பத்துண்டா நம்மட பாசையில ஒரு அஞ்சாம் ஆண்டு புள்ள, ஆக சின்ன புள்ள, நாங்க நினைப்போம் அது சின்ன புள்ளாண்டு. ஆனால் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது, பத்து வயசாக இருந்தால் அவர்கள் தூங்குகிற இடங்கள் வேறு வேறாக்கப்பட வேண்டும். ஆக குறைந்தது வேறு வேறு பாய்களிலாவது, வேறு வேறு ஒரே இடத்தில் இருந்தாலும் ஏதாவது பிரிவுகள் போட்டாவது பிரிக்க வேண்டிய கடமைப்பாடு நமக்கு இருக்கிறது. அதாவது அறைகள் வேறாக தனித்தனி அறைகள் கொடுக்க முடியாவிட்டாலும் அவர்களுடைய தூங்குகிற இடங்களை, பெட்டை நாங்கள் பிரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இஸ்லாம் அடிப்படையாக சொல்லித் தருகிறது. ஏனென்று சொன்னால் அது தூங்குகிற பொழுது என்ன மாதிரியான உணர்வுகளுக்கு மனிதன் ஆளாகுவான், நடுநிசையிலே மனிதன் தூக்கத்தில் அவனுடைய ஆடைகள் எந்த நிலைமையிலே இருக்கும் என்கிற விஷயம் எல்லாம் நமக்கு தெரியாது. எனவே இது நம்முடைய சமூகத்தில் பெரிதாக, இதுவும் ஹதீஸ் தான், நான் சொல்வது நான் என்னுடைய கருத்தல்ல, நபியுடைய ஹதீஸை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனவே இந்த பழக்கத்தை சின்ன வயதிலிருந்து பிள்ளைகளை வேறு வேறாக தூங்க வைக்கிற, குறிப்பாக ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் இருந்தால் அவர்களை வேறாக தூங்க வைக்கிற ஒரு பழக்கத்தை நாங்கள் உண்டாக்கி கொள்ள வேண்டும். இது இஸ்லாமிய ஒழுக்கமிக்க குடும்ப உருவாக்கத்தில் பிரதான முதலாவது பகுதி என்கிற அடிப்படையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதற்கு அடுத்ததாக அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு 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 தாலா சூரத்து நூருடைய ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பதாவது வசனங்களே ஒரு அருமையான செய்தியை சொல்கிறான். உண்மையில் இந்த செய்தி இப்பொழுது சொல்கிற பொழுது கொஞ்சம் நீங்கள் ஏற்றுக்கொள்வதாக இருந்தாலும் சில நேரம் சமூகத்தில் நடப்பதை பார்க்க பயமாக இருக்கிறது. இன்னும் ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு பிறகு இந்த செய்தியை சொன்னால் இப்படியெல்லாம் இஸ்லாத்தில் இருக்கிறதா என்று கேட்டு விடுவார்களோ என்று பயப்படுகிற அளவுக்கு சமூகத்தில் ஒழுக்க சீர்கேடு மாறிக்கொண்டிருக்கிறது. நான் சொல்ல போகிற வசனத்தை பாருங்கள். அல்லாஹு தாலா சூரத் நூறிலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லியஸ்தஅதின்குமுல்லதீன மலக்கத் ஐமானுக்கும் வல்லதீன லம் யப்லுகுல் ஹுலும மின்கும் ஸலாஸ மர்ராத். அதாவது உங்கள் வீட்டிலே பருவ வயதை அடைய போகிற, ஆனால் இன்னும் பருவ வயதை அடையாத கொஞ்சம் ஆக சின்ன பிள்ளை இல்லாத ஒரு சின்ன பிள்ளைகள் இருப்பார்களாக இருந்தால் நீங்கள் அவர்களை அல்லாஹ் தஆலா ஆக சின்ன புள்ள, பருவ வயது அடையல, வெளியூட்டு புள்ள இல்ல, நம்மட புள்ளதான். ஆனால் வீட்டுக்குள் இருக்கிற பொழுது ஒரு ஒழுக்கத்தை சொல்லித் தருகிறான். பொதுவாக உங்களோடு அவர்கள் இருந்தாலும், பொதுவாக உங்களை சுத்தி சுத்தி அவர்கள் வந்தாலும், மூன்று நேரங்களில் உங்கள் அறைகளுக்குள் அவர்கள் வருவதாக இருந்தால், அல்லது நீங்கள் தனிமையாக இருக்கிற இடத்துக்குள் அவர்கள் வருவதாக இருந்தால் அவர்கள் அனுமதி பெற வேண்டும். அனுமதி பெறுவதென்றால் ஒரு சலாத்தை சொல்லிக் கொண்டோ அல்லது வரவா என்று கேட்டுக்கொண்டோ அவர்கள் வர வேண்டும். திடீரென்று புக முடியாது. திடீரென்று யாரு வெளியூட்டாள் இல்ல, நம்மட வீட்டு புள்ள. எப்படி புள்ள? இன்னும் பருவ வயசு அடையாத புள்ள. மூன்று நேரத்தை இஸ்லாம் சொல்லித் தருகிறது. மின் கப்லி ஸலாத்தில் ஃபஜ்ர், சுபகு தொழுகைக்கு முன்னால் உள்ள நேரம், அதாவது தூங்கி மனுஷன கடைசி கட்டம், இனி எழும்புற டைம். அந்த நேரத்துல உங்களோட ரூமுக்கு உங்களோட புள்ள வருதா இருந்தால் அல்லது வருவதற்கான ஒரு தேவை இருக்கிறதாக இருந்தால், யாரு புள்ள? பருவ வயதை அடைகிற வயசில் உள்ள, ஆனா பருவ வயதை அடையாத கொஞ்சம் ஆக சின்ன பிள்ளை இல்லாம கொஞ்சம் பெரிய பிள்ளைகளாக இருந்தால் அவர்கள் அனுமதி எடுத்துக்கொண்டுதான் வர வேண்டும். ஏன் என்று சொன்னால் சொந்த தாயை சொந்த தகப்பனை கூட அவர்கள் கொஞ்சம் வித்தியாசமான ஆடைகளோடு பார்த்து விடக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லித் தருகிறது. இது முதலாவது நேரம். அதே போல வஹீன தலஊன சியாபக்கும் மினல் லஹீரா, அதே போல பகல் பொழுதிலே நீங்கள் வேலைகளை எல்லாம் முடித்து விட்டு களைப்பிலே சோர்வாக ஆடைகளை களைந்து வைத்துக் கொண்டு ரெஸ்ட் எடுக்கிற நேரம் இருக்கிறது அல்லவா, இந்த நேரத்தில் திடீரென்று அவர்கள் உங்கள் அறைக்குள் வர முடியாது, அனுமதி எடுத்துக்கொண்டுதான் அவர்கள் வர வேண்டும். அதே போல வமின் பஅதி ஸலாத்தில் இஷா, இஷா தொழுகைக்கு பிறகு நீங்கள் தூங்குவதற்காக சென்று விட்டீர்களாக இருந்தால் அவர்கள் வேறு வேறாக தூங்கிக் கொள்வார்கள். உங்களை தேடி வருவதாக இருந்தால் ஒரு சலாம் சொல்லியோ வரவா என்று கேட்டோ அனுமதியோடு வர வேண்டும். இப்ப இந்த உலகத்துல நடக்கிற சம்பவங்களையும் இது இஸ்லாமிய குடும்பத்தின் இஸ்லாம் எதிர்பார்க்கிற விஷயத்தையும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி ஒப்பிட்டு பாருங்க. நம்முடைய கலாச்சாரம் எவ்வளவு கீழே ஆக அடிமட்டத்தில் இருக்கிறது என்பது விளங்கும். ஏனென்று சொன்னால் பருவ வயதை அடையாத ஒரு புள்ள வீட்டுல இருந்தாலும் மற்ற நேரங்களில் சர்வசாதாரணமாக எங்களோடு புழங்கினாலும் இந்த மூணு நேரத்தில், அதாவது தாய் தந்தையர்கள் கொஞ்சம் வளமையான ஆடைகளை விட வளமையான வீட்டில் இருப்பதை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிற நேரம், கணவன் மனைவியாக மட்டுமல்ல தனியே இருந்தாலும் கூட அவர்கள் வருகிற பொழுது இந்த அனுமதிகள் இந்த நேரத்தில் வருவதாக இருந்தால் கொஞ்சம் டைம் எடுத்து வரவா என்று கேட்டுவிட்டு வர வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது என்றால் இஸ்லாம் எப்படியான மனிதனை உருவாக்க விரும்புகிறது? எந்த அளவு தூரம் ஒரு ஒழுக்கமுள்ள பிள்ளையாக இஸ்லாமிய வளர்ப்பில் ஒரு பிள்ளை வளர்ந்தால் இப்படி இருப்பான். சொந்த வீட்டுக்குள்ள சொந்த அம்மா சந்திக்கிறதுக்கே அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி வரவா என்று அனுமதி கேட்டுட்டு செல்றதா இருந்தால் அவன் எப்படி ரோட்டில் நடந்து கொள்வான், அவன் எப்படி ஸ்கூல்ல நடந்து கொள்வான், அவன் எப்படி வீதிகள்ல நடந்து கொள்வான்? அவனால ஒரு பாதிப்பு இந்த சமூகத்துக்கு வருமா? அவனால ஒரு தவறான அநியாயங்கள் இந்த சமூகத்தில் நடக்குமா? அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இஸ்லாம் சொல்லித் தருகிற இரண்டாவது விஷயம், இதை இப்படி பிள்ளைகளை வீட்டுல இருந்து உருவாக்குங்க. கண்ட மாதிரி எல்லாத்தையும் பிள்ளைகளுக்கு முன்னுக்கு கதைக்கிற பழக்கங்கள், அல்லது தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் அசிங்கமான உடலமைப்புகளோடு, கண்ட கண்ட விதமான உடலமைப்புகளோடு பிள்ளைகளுக்கு முன்னால் நீங்கள் தோன்றக்கூடாது என்கிற அடிப்படைகளை இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. இது இரண்டாவது விஷயம். அப்ப முதலாவது நாங்கள் சின்ன வயதில் அவர்களுடைய படுக்கைகளை பிரித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்ததாக நாங்கள் எங்களை சந்திக்க வருவதாக இருந்தாலும் அனுமதிகளோடு இந்த ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இது எல்லாம் அடிப்படையான விஷயங்கள். இதையெல்லாம் மறந்துவிட்டுத்தான் நாங்கள் பிள்ளைகளை வளர்த்து எத்தனையோ வயசுக்கு பிறகு அவர்கள் ஏதாவது தப்பு செய்கிற பொழுது பச்சை புள்ளன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேனே, இப்படி செஞ்சு போட்டானே என்று நாங்கள் கவலைப்படுகிறோம். அல்லது இவனா இப்படி செஞ்சான், பூனை மாதிரி இருப்பானே என்று சொல்லி பிறகு யோசிக்கிறோம். நாங்கள் பூனை மாதிரி இருந்த ஒரு புலியைத்தான் வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று பிறகுதான் தெரியும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்கள், எனவே இந்த அடிப்படைகள் வீட்டுக்குள் கவனமாக சிந்தித்து நாங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கடுத்ததாக அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அடுத்த செய்தி இஸ்லாம் நமக்கு சொன்ன செய்தி, லா யஹ்லுவன் ரஜுலுன் பிம்ரஅத்தின் ஃபஇன்ன ஷைத்தான சாலிசுஹுமா. எப்பொழுதுமே நம்முடைய வீட்டு சூழலில் ஆண் பெண் தனித்திருக்கிற, எங்களுடைய ஒரு ஆம்பளை புள்ள வீட்டுல இருந்தா இன்னொரு வெளியில இருந்து ஒரு பொம்பளை புள்ள வந்து தனியே இருக்கிற சூழல்களை நாங்கள் அனுமதிக்க கூடாது. அங்கே மூன்றாவதாக ஷைத்தான் இருப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அதற்கு பிறகு அந்த ஷைத்தான வெண்ட ஈமான் நமக்கிட்ட இருக்குதுன்னு நம்ம ஆர்கியூ பண்ண முடியாது. யாராக இருந்தாலும் எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு பெண்ணும் இந்த தனித்திருக்கிற விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இருந்து ஈமான பாதுகாத்துக் கொள்வோம் என்று சொல்ல முடியாது. இருக்காமல் இருப்பதுதான் பாதுகாப்பு, போகாமல் இருப்பதுதான் பாதுகாப்பு, அனுமதிக்காமல் இருப்பதுதான் பாதுகாப்பு. ஏனென்றால் இது ரசூலுல்லாஹ் சொன்னது ஆயிரத்தி நானூத்தி சொச்சம் வருடங்களுக்கு முன்னால். நாங்க பார்க்கிற கேட்கிற கேள்விப்பட்ட செய்திகளை எல்லாம் வச்சுட்டு பார்த்தா இந்த ஹதீஸ் எவ்வளவு கவனமாக பின்பற்றப்பட வேண்டிய ஹதீஸ்ங்கிறத நாங்க படிச்சு கொள்ளணும். அதனால வீட்டுக்குள்ள மட்டும் இல்ல, எங்கட வீட்டுக்குள்ள மட்டும் இல்ல, எங்கயா இருந்தாலும் ஒரு ரெண்டு பேர், ஒரு ஆம்பளை பொம்பளை தணிக்கக்கூடிய அமைப்பாக இருந்தால் நாங்க கிளாஸ் அனுப்புறோம், முக்கியமான பாடம், ரெண்டு பிள்ளைகள் தான் நிற்கிறார், ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு பொடியனும் வாராருன்னா நாங்க கொஞ்சம் யோசிச்சு கொள்ளணும். அங்க யாராவது ஒரு ஆள் பாதுகாப்பு இருக்கிறாங்களான்னு யோசிச்சு கொள்ளணும். அதே மாதிரி இது சம்பந்தமான உதாரணங்கள் சொல்ல போனால் அது நிறைய தலைப்பாக மாறும். அதனால நான் சுருக்கமாக சொல்கிறேன். நம்முடைய பிள்ளைய சின்னத்துல இருந்தே சொல்லி வளர்க்கணும். ஆம்பளை பிள்ளையா இருந்தா நீங்க எந்த நேரத்திலும் அப்படியான சிச்சுவேஷன் உருவாக்கி கொள்ளாதீங்க மகன். பொம்பளை பிள்ளையா இருந்தா மகள், நீங்க எப்படியான நிலைமையா இருந்தாலும் அப்படி ஒரு சிச்சுவேஷன் உருவாக்கி கொள்ளாதீங்க. ஏனென்றால் ஷைத்தான் வருவான் என்று வஹி சொல்லிவிட்டது. எனவே நாங்கள் அதில் கவனமாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இதில் அதாவது ரெண்டு விதமான தனித்திருத்தல் இருக்கிறது. ஒன்று கண்ணுக்கு பார்க்க பிசிக்கலான தனித்திருத்தல். நான் நான் ஒரு பெண்மணியோடு தனித்திருக்கிற பாவம். இன்னொன்று, இப்பொழுது வந்திருக்கக்கூடிய உலகத்திலே வேர்ச்சுவலாக, அதாவது மெய்நிகர் உலகத்திலே தனித்திருத்தல், அதுதான் சோசியல் மீடியாக்களில் வாட்ஸ்அப்புகளிலே தனித்திருத்திருப்பது. அதாவது கிளாஸ்மேட் என்ற அடிப்படையிலே அல்லது வெஜ்மேட் என்ற அடிப்படையிலே அல்லது ஊர் ஊர் பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் திறந்து இருக்கிறாங்க என்ற அடிப்படையிலே, இப்படி எத்தனையோ தலைப்புகளில் வாட்ஸ்அப் குரூப்புகள் இருக்கும். அதில் தனிமையில் மெசேஜ் பண்ணுவது என்பது அது ஒரு விதமான உரையாடல், அது உரையாடலுடைய நவீன வடிவம். எனவே அதில் ஐயோ எங்கட வீட்டுல தான் புள்ள இருக்குது, அவர் அங்க இருக்கிறாரு, அந்த பொடியன் நாலு கட்ட எத்தனையோ கிலோமீட்டருக்கு அங்க இருக்கிறாரு, நாலு ஊர் தாண்டி இருக்கிறார் என்று நாங்கள் ஒரு நாளைக்கும் நப்பாசை வைத்து விடக் கூடாது, பகல் கனவு கண்டுவிடக் கூடாது. அன்பார்ந்த, அதனால் ஏற்படுகிற விளைவுகளை நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, இன்று சமூகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த தனித்திருத்தல் என்கிற பகுதி, நான் இப்பொழுது சொல்லுகிற விஷயங்கள் கொஞ்சம் டீப்பான விஷயமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சோம்பேறித்தனம் கேட்கறதுக்கும் தெரிஞ்ச விஷயங்களை தானே பேசுறாரு என்று இருக்கும். ஆனால் கொஞ்சம் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். இதனால் ஒவ்வொரு வீடுகளிலும் கண்ணீர் கதைகள் நிறைந்து இருக்கின்றன. இதில் விட்ட தவறுகளால் உதாரணங்கள் சொல்ல போனால் எத்தனையோ குடும்பங்களில் நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றன இந்த தலைப்புகளால். எனவே மூன்றாவது பகுதி, சின்னத்திலிருந்து பிள்ளைகளை வளர்க்கிற பொழுது தனித்திருத்தல், ஆண் பெண்ணோடு பெண் ஆணோடு தனித்திருக்கிற பகுதியில் மிக கவனம் செலுத்த வேண்டும். அது முக்கியமாக பயணங்களில், பாடசாலை விஷயங்களில், அதே போல வீட்டுக்கு வெளியே நடைபெறுகிற இன்னொரு என்ன கூட்டங்களில், அது மக அஜ்னபியான ஒருவராக இருந்தால் எக்காரணத்தை கொண்டும் எந்த பெயரில் வந்தாலும் நாங்கள் அனுமதிக்க கூடாது என்ற விஷயத்தில் தெளிவாக இருக்க வேண்டும்.